அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா ஜெகஜோதி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதம் என்கிற நூற்தொகுப்பிலே எட்டாவது அத்தியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஜீவராசிகளும் தத்தமது கர்ம வினைகளுக்கு அனுசரித்தே பிறவி எடுக்கின்றன என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. கர்மம் என்றால் அது ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும் என்று சுவாமி குறிப்பிடுகிறார்கள். கடந்த பதிவிலே ஒரு சிலந்தி பூச்சியானது தன் வாயிலே இருந்து உற்பத்தியான உமிழ்நீரை வலையாக மாற்றி அந்த வலையிலே வந்து சிக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் பிடித்து உண்டது. அதன் பிறகு அதன் வாயிலிருந்து சுரந்த பசை போன்ற சுரப்பு தீர்ந்தான பிறகு அது மரணத்தை தழுவுகிறது என்று உதாரணமாக சொல்லியிருந்தார். அதுபோல மனிதர்களை பொறுத்தவரையிலும் உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மூச்சுக்காற்றோடு கலந்து உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவும் மெல்ல மெல்ல வெளியே சென்று சலித்த போது மரணம் என்பது ஏற்படுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இது குறித்தான அதிக விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். சுவாமி கேட்கிறார், தூங்கும்போது அவனவனுடைய கர்மம் அற்றுப்போயிற்று என்று சொல்லுகிறதுண்டோ? இல்லை. இறந்தபோது கர்மம் அற்றுப்போயிற்றென்று சொல்லுவதற்கும் தூங்கும் சமயத்திலே கர்மம் அற்றுப்போயிற்று என்று சொல்லாதிருப்பதற்கும் என்ன காரணம்? இறந்தபோது வாயு கதாகதம் செய்கிறதில்லை. தூக்கம் என்று சொல்லும் சமயத்தில் அவனுடைய உள்ளினுள் வாயு கதாகதம் செய்கிறதுண்டு. அதனால்தான். தவிர ஒரு நிமிஷ நேரமாவது கர்மம் இல்லாமல் யாதொன்றும் ஜீவித்திருக்காது என்று சொல்லுகிறார்கள். உலகத்தில் கர்மம் என்பதை தொழில் என்று சொல்லுகிறார்கள். கர்மம் என்பது தொழில் என்றால் தூக்கம் என்று சொல்லுகிற சமயம் யாதேனும் தொழில் உண்டோ? உண்டு. அது என்ன? தூங்கும் தொழில். அது எப்படி தூக்கம் என்று சொல்லும் சமயத்தில் நான் இப்பொழுது தூங்குகிறேன் என்றுள்ள விசாரம் உமக்கு உண்டோ? இல்லை. காரணம், மனமாகிய சக்தி வெளியில் இல்லாததனால். அப்பொழுது விசாரமும் தொழிலும் எங்கே இருந்து உண்டாயிற்று?
மனத்திலிருந்து. மனது இல்லாது இருந்தால் யாதொன்றையும் செய்வதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. ஆனால் நீர் தூங்குகிறதென்று சொல்லும் சமயத்தில் தொழில் உண்டோ? இல்லை. அப்பொழுது கர்மம் இல்லையா? தொழில் என்பது கர்மம் என்றால் அறிய வேண்டியதல்லவா? கர்மம் உண்டு. கர்மம் என்பது தொழில் அல்ல. ஆனதனால் தெரியவில்லை. கர்மம் இல்லையானால் ஒரு நிமிஷ நேரம் கூட இருக்க சாத்தியப்படாது என்று சொல்லுகிறீர் அல்லவா? தூக்கம் என்று சொல்லுகிற சமயத்திலும் கர்மம் உண்டு என்று தெரிகிறது. அதனால் கர்மம் தொழில் அல்ல என்றும் வாயுவாகும் என்றும் தெரிகிறது. அந்த கர்மம் ஜீவனின் சக்தியாயிருக்கின்ற வாயு. அந்த வாயு வெளியில் வியாபித்து உலகத்தை சிருஷ்டித்து உலகத்தை பந்தித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது உலகம் கர்ம பந்தமாகின்றது. எப்பொழுது இறந்து போகின்றதோ அப்பொழுது அந்த வாயுவாயிருக்கின்ற கர்மம் அற்றுப்போகின்றது. இதனால்தான் கர்மம் அற்றுப்போனது என்று உலகம் சொல்லுகிறது. அதனால் உலகம் என்கிற விஷயத்தை பந்தித்திருக்கின்ற கர்மமாய் வாயுவாய் இருக்கின்ற சக்தியை அந்த பந்தனத்திலிருந்து வேறுபடுத்தி தனது உள்ளிலே நடத்தி அதனுடைய உத்பவஸ்தானமாகிய ஆகாசத்தில் பிரம்மரந்திரத்திலே சேர்த்து ஒன்றுபடுத்துவதற்குத்தான் மோட்சம் என்று சொல்லுகிறது. இதுதான் கர்மயோகம். கர்மம் என்பது வாயு, யோகம் என்பது சேர்த்தல். கர்மயோகம் என்பது வாயுவை சேர்த்தல், அதாவது வாயுவை அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஆகாயமாக இருக்கின்ற பிரம்மரந்திரத்திலே சேர்க்கிறது தான். அப்படி செய்யாமல் நானாவிதமாக ஈஸ்வரன் என்று சங்கற்பித்து பூஜிப்பதும் பஜிப்பதும் தொழுவதும் மந்திரங்கள் ஜபிப்பதும் தானம் கொடுப்பதும் விரதம் அனுஷ்டிப்பதும் முதலானவைகள் செய்து ஜனங்கள் பட்டினி கிடந்து கஷ்டப்பட்டு யாதொரு புத்தியும் விவரமும் இல்லாமல் அதோகதியாய் நசித்து போகிறதல்லாமல் யாதொரு ஞானமும் அடைவதில்லை. ஞானம் உண்டாக வேணுமேயானால் மேல் விவரிக்கப்பட்ட வழியை அனுஷ்டிக்க வேண்டும். அப்பொழுது ஞானம் உண்டாகும். அதுவே கர்மயோகம் என்று கூறுகிறார். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய ஒரு கருத்தை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கர்மம் என்று சொல்லப்படுவது உலகிலாளர்கள் சொல்லி வருவதைப் போல பற்பல விதமான தொழில்கள் என்று கொள்ள முடியாது. கர்மம் என்பது வாயு. கர்மம் அற்றுப்போனால் மரணம் என்று சொல்லுவது எப்படி? உடலுக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருந்த ஜீவசக்தியாகிய வாயு எப்பொழுது உள்ளிலே இருந்து உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அபானன் என்று அழைக்கப்பட்ட காற்றோடு கலந்து காணாமல் போகிறதோ அப்பொழுது மரணம் என்பது ஏற்படுகிறது. இதைத்தான் இங்கே சுவாமி தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். நாம் தூங்குகிற சமயத்திலே வாயுவின் சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. வாயு நிற்பதில்லை. வாயு உள்ளேயும் வெளியேயும் சென்று வந்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம்தான் ஜீவன். ஜீவன் என்பது இல்லாது போய்விட்டால் வாயு உள்ளேயும் வெளியேயும் சென்று வர முடியாது.
நாம் ஒரு விடயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரையிலும் சுவாசம் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த சுவாசம் எல்லா காலங்களிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி நடக்கிறது என்பதை பற்றி மனிதர்களால் கண்டறிய முடியாது. உயிரோடு இருக்கும் ஒருவர் சுவாசம் செய்து கொண்டிருக்கிறார். காற்று மேலும் கீழும் சஞ்சரிக்கிறது. இதயம் துடிக்கிறது, நுரையீரல் சுருங்கி விரிகிறது, இன்ன பிற உறுப்புகள் எல்லாம் இயங்குகின்றன. ஆனால் மரணம் என்கிற ஒன்று வந்தான பிறகு இது நடப்பதில்லை. ஆனால் அந்த மனிதனின் உடலிலே நாசி இருக்கிறது. நாசியிலே இரு துளைகள் இருக்கின்றன. அவை திறந்தேதான் இருக்கின்றன. வாய் இருக்கின்றது, கண்கள் இருக்கின்றன, காதுகள் இருக்கின்றன. உடலிலே உள்ள அவயவங்கள் எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்கின்றன. மரணம் என்கிற ஒன்று ஏற்பட்ட போது மார்பை பிளந்து கொண்டு இதயம் வெளியே சென்று காணாமல் போய்விடுவது இல்லை. மார்பை பிளந்து கொண்டு நுரையீரல் என்பது வெளியே சென்று காணாமல் போய்விடுவதும் இல்லை. அப்படி இருக்கும்போது மரணம் என்கிற ஒன்று ஏற்பட்ட போது இதுவரையிலும் இயங்கிக் கொண்டிருந்த காற்றின் இயக்கம் ஏன் நின்று போனது? இந்த கேள்விக்கான விடையை இன்றைய விஞ்ஞானத்தால் சொல்ல முடியாது. காரணம், விஞ்ஞானத்தை பொறுத்தவரையிலும் அனாட்டமி என்று சொல்லக்கூடிய அறுத்து ஆராயக்கூடியதிலே பார்க்கக்கூடியதை மாத்திரமே உண்மை என்று நம்புகிறது. உடலுக்குள்ளே இருந்து இந்த உடலை இயக்கிக் கொண்டிருந்த ஜீவனை பற்றி விஞ்ஞானத்திற்கு ஏதும் தெரியாது, விஞ்ஞானிகளுக்கும் ஏதும் தெரியாது. இதில்தான் பராபரத்தின் அதிசூட்சுமம் ஒளிந்திருக்கிறது. ஒரு மனிதன் உடலுக்குள்ளே தொட்டறிந்து பார்க்கும்போது வெப்பம் என்பது தெரிகிறது. ஒரு இடத்திலே வெப்பம் இருக்க வேண்டும் என்றால் அங்கே நெருப்பு இருக்க வேண்டும். நெருப்பில்லாமல் வெப்பம் என்பது கிடையாது. நெருப்பு என்பது மிக மிக சின்னஞ்சிறிய புள்ளியாக இருக்கிறது. இதை இன்றைய விஞ்ஞானம் சொல்லுவதைப் போல சொல்வதென்றால் மிக மிக நுண்ணியமான ஒரு அணு. அந்த அணுவைப் போலதான் நம் உடலுக்குள்ளே ஜீவன் என்பது இருக்கிறது. மிகச்சிறிய அணு போன்ற ஜீவனிலே இருந்துதான் இத்தனை பெரிய மகத்துவமான மின்சாரம், ஜீவசக்தியாய வாயு என்பது உற்பத்தியாகிறது. இந்த மின்சாரம், அதாவது ஜீவசக்தியாய வாயு, உடல் முழுவதும் பரவி உறுப்புகளை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இதயம் சுருங்கி விரிவதும் நுரையீரல் சுருங்கி விரிவதும், வெளியிலே இருக்கும் காற்றை உள்ளே இழுத்து உடலுக்கு தேவையானதை உள்ளே செலுத்தி உள்ளே இருந்து கெட்டுப்போன காற்றை மறுபடியும் வெளியே தள்ளக்கூடிய காரியத்தை உள்ளிழுத்தல் வெளித்தள்ளுதல் என்கிற இந்த இரண்டு பணிகளையும் உள்ளே இருந்து ஜீவன்தான் செய்து கொண்டிருக்கிறது.
உறங்குகிற போது சுவாசம் நடந்து கொண்டிருக்கிறது, உறுப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, அது மரணம் அல்ல. ஆனால் மரணம் என்பது வருகிற போது இந்த உடலிலே இருந்த ஒட்டுமொத்த இயக்கமும் நின்று போகிறது. அதற்கு காரணம் உள்ளே இருந்த ஜீவனுடைய நெருப்பு அதன் அளவிலே சுருங்கி போகிறது, ஆற்றல் மங்கி போகிறது. மிக மிக சின்னஞ்சிறிய நெருப்பாகி போய்விட்ட காரணத்தால், அதிலே வெப்பம் இல்லாது போய்விட்ட காரணத்தால், ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒன்று அங்கே உற்பத்தியாகாமல் போய்விட்ட காரணத்தால் மரணம் என்பது ஏற்படுகிறது. யோகிகள், ஞானிகள், வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்யக்கூடியவர்கள் தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் என்கிற நெருப்பை அணைந்து விடாதபடியாக பக்குவமாக ஊதி ஊதி அதை பெரிதாக்கி காப்பாற்றுகிறார்கள். இங்கே உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்று அழைக்கப்பட்ட நெருப்பை அணைய விடாமல் அதை ஊதி காப்பாற்றக்கூடிய காரியத்தை யோகி செய்கிறார். சரி, வெறுமனே ஊதினால் மாத்திரம் போதுமா? அந்த நெருப்பு எரிவதற்கு தேவையான எரிபொருள் வேண்டாமா என்கிற வினாவும் வருகிறது. அதற்கான எரிபொருள்தான் நாம் உண்ணக்கூடிய உணவிலே இருந்து பெறப்படக்கூடிய சத்துக்கள். உண்ணக்கூடிய உணவிலே சத்துக்கள் பருப்புகள், கொட்டைகள், தானியங்கள், விதைகளிலே இருந்து கிடைக்கின்றன. அவைகள்தான் சரியான எரிபொருளாக இருக்க முடியும். இந்த எரிபொருட்களை கண்டு எரித்து அதன் மூலம் பெறப்படக்கூடிய ஆற்றலை ஜீவனுக்கான தத்துவத்தை வளர்ப்பதற்கான ஊடுபொருளாக, எரிபொருளாக யோகி பயன்படுத்துகிறார். இது காரணமாகவே ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கும் போது உடலையும் உயிரையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டும். விதைகளை, தானியங்களை மாத்திரமே உணவாக கொள்ள வேண்டும். உன் உடலில் இருக்கும் ஊனை வளர்த்துக் கொள்வதற்காக பெரிதொரு உயிரை கொன்று அதன் ஊனினை எடுத்து உண்ணக்கூடாது என்றெல்லாம் ஞானிகள் மகான்கள் சொல்லி வந்ததின் காரணம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாய வாயு உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மூச்சுக்காற்றோடு இணைந்து எத்தனை காலம் பயணிக்கிறதோ அத்தனை காலம் வரையிலும் தான் நம்முடைய உடல் வாழ்க்கை. அப்படி இல்லாமல் இந்த வாயுவாக இருக்கின்ற, கர்மமாக இருக்கின்ற ஜீவசக்தியாகிய வாயுவாகிய காற்றை வெளியிலே சென்று நாசமடைந்து விடாமல் தடுத்து நிறுத்தி அதை புருவ மத்தியத்தின் வழியாக உள்ளே செலுத்தி ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஒரு யோகியின் கடன். இதை சரியாக செய்த யோகி மரணமில்லா பெருவாழ்வை பெறுகிறார் அல்லது ஆத்ம முக்தி என்பதை பெறுகிறார், ஜோதி நிலையை பெறுகிறார். மற்றவர்கள் மரணமடைந்து விடுகிற காரணத்தால் இந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக மறுபடியும் ஒரு வாய்ப்பு, மறுபடியும் ஒரு பிறவி, மறுபடியும் ஒரு உடல் இப்படி வந்து கொண்டே இருக்கிறது. கர்மம் என்பது வாயு. அதை அதன் உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் கர்மயோகம் என்கிற கருத்து இங்கே சுவாமியால் தெளிவாக சொல்லப்பட்டது. நல்லது சகோதர சகோதரிகளே, அடுத்த அத்தியாயத்திலே, ஒன்பதாவது அத்தியாயத்திலே மேலும் பல நல்ல கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.